நைட்லாம் நல்லா தூக்கம். பட் இருந்தாலும் மைண்டில் வந்து அத்தை ஊருக்கு போயிட்டாங்கன்னு நாய்க்குட்டியை நைட்டு மட்டும் தூக்கிட்டு வந்திருந்தோம்ல, டைகருக்கும் பட்டுக்கும் ஆகவே இல்லையே, ஒரு வேளை எதுவும் பண்ணியிருப்பாங்களோன்னு அது மைண்டில் ஓடிட்டே இருந்தது. காலைல எழுந்திரிச்சு பார்த்தேன், பக்கத்தில் அக்கா வீட்டில் விளாண்டுட்டு இருந்தது. அந்த வெள்ளச்சி வந்து இப்போ தான் நாலு குட்டி போட்டு எல்லா குட்டியுமே தூக்கி கொடுத்தாச்சா. இந்த குட்டிக்கு பால் கொடுத்துட்டு இருந்தது, பார்க்க அழகாக இருந்தது. எங்கள் ரோசி இப்படி தான் பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, முயல் குட்டிக்கெலாம் பால் கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் அவங்களும் அம்மா தானே. சரி, எங்கிட்ட அந்த பட்டு டைகர்கிட்ட மாட்டாமல் பத்திரமா இருக்கார்ல, அது ஒரு சந்தோஷம் தான். நம்ம அப்படியே ஒரு கோலம் போட்டுட்டு அப்போ தான் அத்தைக்கு டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வந்து அரிசி மாவு புட்டு தான். நான் மாவு கொண்டு வரும்போதே செல்வா சொன்னான், என் பொண்டாட்டி சூப்பராக புட்டு செய்வாமா, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு செஞ்சு கொடுப்பா, நல்லா சாப்பிடுங்க. நான் வந்து இந்த அரிசி மாவு புட்டு சூப்பராக செய்வேன். அதுக்குமே என் புட்டை சாப்பிட்றதுக்கு தனியாக ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. பட் வந்து எனக்கு தெரியும் எங்கள் அத்தைக்கு மாமாவுக்கு நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் அது சொதப்பிடும் அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி நல்லா சொதப்பிருச்சு. பட் இருந்தாலும் எங்கள் அப்பத்தாவும் எங்கள் அத்தையும் என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்க.
நல்லா
அப்பத்தா, புட்டு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
உண்மையாக நல்லா இருக்காக்கு?
உண்மையாக சூப்பராக இருக்கு.
சரி, இப்போ அத்தை அத்தை புட்டு எப்படி இருக்கு?
மருமக செஞ்ச புட்டு நல்லா சூப்பராக இருக்கு, நல்லா டேஸ்டா.
நம்ம செஞ்ச புட்டை நம்மளாலேயே சாப்பிட முடியல. அதனால கொஞ்சம் நான் மோர், அத்தை நைட்டு வச்ச நண்டு கிரேவியில் அப்புறம் கீரை தண்டுலாம் அவிச்சு போட்டு கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுருந்தாங்க. காலையில் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே சாப்பிட்டுட்டு அத்தை பக்கத்தில் கொஞ்சம் முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதை அவிச்சு நம்ம மதியம் சாப்பிட்டுக்கிற வேண்டியது தான்.